அம்மா அம்மா,
அட ஏன்டா கத்துற? வர்றேல, இந்தா
இருங்க. இது என்ன அரிசி?
பச்சரிசி.
பச்சை அரிசி உடம்பு கொத்துக்கிறான்னு நேத்தே சொன்னல, ஏன் புழுங்கரிசி ஆக்குறது?
ஏண்டா என் புருஷனை எதை போட்டாலும் சாப்பிட்டு போறாரு, உனக்கு புழுங்க அரிசி கேக்குதா? சோறு இல்ல போடா
வச்சுக்க, நீ இல்லாட்டா எத்தனையோ வீடு.
போடா.
என்ன காலையில இருந்து பாக்குறேன் ஒரு பையன் செய்ய மாட்டேங்கிறானே.
ஏய், என்னையா?
அண்ணா ரங்கசாமி வாங்கின ஒரு கை போடலாம்.
அது சரிதான், உனக்கு தான் வேலை வெட்டி இல்ல, நேர நேரத்துக்கு உன் முன்னாடி சோறு போட்டுறா, எனக்குமா வேலை இல்ல? சரிதான் போயா.
ஆமா, இவன் ஒருத்த உழைச்சுதான் இந்திய பொருளாதாரத்தையே நிமித்த போறான். போடா புண்ணாக்கு.
என்னண்ணே தனியா புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
அதை ஏன்டா கேக்குற? சிகரெட் செலவுக்காவது ஏதாவது தேத்தலான்னு பார்த்தா ஒரு பையனை சிக்க மாட்டேங்கிறான். வாடா கோணையா, நம்மளாவது ஒரு கை போடுவோம்.
அட இருண்ணே, சாப்பிட்டு வந்துடுறேன்.
அடடே, நம்ம முத்து எங்க போயிட்டு ரெண்டு நாளா? நீ இல்லாம ஒத்த கைய ஒடிஞ்ச மாதிரி ஆகி போச்சு. வா, சுறுசுறுப்பா ரெண்டு ஆட்டம் போடுவான். தள்ளி உட்கார், அப்புறம் சாப்பிடலாம்.
இல்லண்ணே, இன்னைக்கு அண்டை வெட்டுற வேலை இருக்குண்ணே.
முத்து, நீ இருந்தா ராத்திரியும் பகலுமா உழைக்கிற. ஆனா கட்டின வேட்டிக்கு மறு வேட்டி உண்டா? இப்ப நம்ம கோணையில எடுத்துக்க, ஒரு வேலை இல்லாம தண்டமா சுத்துறான். ஆனா 7 வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியா இருக்கான். எப்படி? ஆண்டவன் யார் யாருக்கு என்னன்னு பிறக்கும் போதே எழுதி வச்சுட்டான்ப்பா. முத்து, உனக்கு இன்னும் விளக்கமா சொல்லணும்னா தேரை இருக்கே தேரை, அது தெரியுமா?
கல்லுக்குள்ள இருக்குமே அதானே?
அதேதான். அது எங்க போய் உழைக்குது, எப்படி சாப்பிடுது? ஆண்டவன் தேரைக்கே ஒரு வழி பண்ணும் போது நம்மளை எல்லாம் சும்மா விட்டுருவானப்பா. என்ன ஒரு கை போட்டுமா?
சரி போடுங்களே.
இப்பதான் நீ சிந்திக்கவே ஆரம்பிச்சிருக்க.
ஏய்யா, காலங்காத்தால உன் வேலைய ஆரம்பிச்சிட்டியா? இது என்ன சாவடியா சத்திரமா சீட்டு விளையாடுறதுக்கு? போங்கயா. ஏண்டா நீயும் அவங்க கூட சேர்ந்துட்டியா?
இவர்தான் கூப்பிட்டாரே. நேத்து விட்ட காசை பிடிக்கலன்னா அதுக்குள்ள கெடுத்துட்டியாடி.
ஆமா, இதுல சம்பாதிச்சுதான் அடுப்பு கொதிக்கணும். ஏய்யா வயித்தெரிச்சல கொட்டிக்கிற? இன்னைக்கு பொண்ணு ஊர்ல இருந்து வருவா, கூட்டிட்டு வரணும்னு சொன்னேன்ல, போகலையா?
போறேன், ஒரு 5 ரூபாய் கொடு.
செத்த பொண்ணு கூட்டிட்டு வர்றதுக்கே கூலி கேக்குறியே, நீ எல்லாம் ஒரு அப்பனா? நாளைக்கு நானே செத்தா கூட எனக்கு கொல்லி வைக்க நீ கூலி கேப்பையா?
ஆடி போடி. எங்க அப்பா சத்தத்துக்கு மொட்டை அடிக்க சொன்னாங்க, அதுக்கே நான் காசு வாங்கிட்டு தான் அடிச்சேன். நீ என்னடி பிசாசு? யாரப்பா அது சினிமா நடிகை மாதிரி இருக்கு? நம்ம ஊர்ல ஏதாவது ஷூட்டிங் கீட்டிங் எடுக்க போறாங்களா?
அப்பா.
ஐயோ மகா, நீயா? உன்னை யாரோ இவங்க நினைச்சிட்ட மகா. பைய கூடு மகா. கண்ணாடி யார் எனக்கா வாங்கிட்டு வந்த?
அம்மா எங்கப்பா?
அவன் ஆபீஸ்க்கா போவா, அடுப்படிதான் கிடப்பா, போய் பாரு.
சரி.
ஐயோ என்னமோ மாதிரி இருக்குதே. இன்னும் ஏதாவது வாங்கிட்டு வந்தியா மகா?
அம்மா, ராசாத்தி, என் கண்ணு எப்படிமா இருக்க? அதெல்லாம் இருக்கட்டும், நான் ஊர்ல இருந்து வரேன்னு தெரியும்ல, ஏன் வண்டி அனுப்பல? இருந்தது ஒரே வண்டி, அதையும் உங்க அப்பா முத்தி குடிச்சிட்டாரு. நான் என்னம்மா செய்யறது? மாமா கிட்ட சொல்லிருந்தா அவராவது அனுப்பிச்சிருப்பாருல.
அதான் வந்துட்டியல்லம்மா, அப்புறம் எதுக்கு பழசெல்லாம் போட்டு கிண்டி கிழங்கு எடுத்துட்டு இருக்கிற? ஏங்கண்ணு, நீ வரும்போது பின்னால பொம்பளை படம் போட்ட சீட்டு கட்டு ஒண்ணு வாங்கிட்டு சொன்னேன், வாங்கிட்டு வந்திருக்கியா?
வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா, இதோ.
இந்தாங்க.
அடேங்க அப்பா, இந்த உலகத்திலேயே என்ன புரிஞ்சிட்ட ஜீவன் நீ ஒருத்தி தாமா.
அப்பா அந்த சீட்டு கட்ட குடு என்கிட்ட.
டேய், நேத்தான ஒரு கட்டு வாங்கிட்டு போன, அதான் சாடுறா.
அட குடுப்பாடா, குடுப்பா.
டேய் டேய் குடா குடா.
அப்பா குடுப்பா. விட போறியா இல்லையாப்பா?
டேய், பெத்த மகன் கூட பார்க்க மாட்டேன், மரியாதை கட்டு போயிடா.
நானும் பெத்த அப்பா கூட பார்க்க மாட்டேன். நடக்கிற கதையே வேற.
வா வந்து வா.
நீங்களும் ஒரு அப்புறம் புள்ளையா? வந்த புள்ளை எப்படி இருக்க, பரீட்சை நல்லா எழுதிருக்கியான்னு கேக்குறத விட்டுட்டு இப்படி மாமா மச்சான் மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
பாத்தியாமா, ஒரு குடும்ப தலைவரை பார்த்து கேட்கிற மாதிரியா கேள்வி கேட்கிறா? ஒரு கட்சி தலைவன் கிட்ட கேட்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான்.
ஐயோ அப்பா, ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்க சண்டை உங்களோட இருக்கட்டும், நான் போய் மாமாவும் பாட்டியும் பாத்துட்டு வரேன். உங்களுக்கு இதே வேலையா போச்சு.
போடா உட்கார, ஒரு கை போடா. டேய் போடா, கல்ஸ் போடா.
ஐயோ.
டேய், ஒரு கப் காபி கொண்டா. டேய் டேய் ஒழுங்கா போடா. டேய்
சபரிமலையில் வண்ண சந்திரோதயம் தர்மசாஸ்தாவின் சந்நிதியில் அபிஷேகம். கோடி கண் தேடி வரும் ஐயப்பனை நாம் கும்பிட்டு பாடுகிறோம் என்னப்பனை. சபரிமலையில் வண்ண சந்திரோ. என்ன இது டிவி தானா ஓடுது? என்னடா நேற்று தானே ரிப்பேர் பண்ணி கொண்டாந்து கொடுத்தான். துட்டை வாங்கிக்கிறானுங்க, சரியா ரிப்பேர் பண்ணி கொண்டாந்து கொடுத்துருக்காங்களா பாரு, பாவி பயலுங்க.
ஏ கிழவி, சத்தம் போட்ட கொலை பண்ணிடுவேன். வா இந்த பக்கம், கைய கட்டு, கண்ணை திறந்து பாரு.
கொஞ்ச நேரத்துல என்ன பாடுபடுத்திட்டு வா வா. ஆமா, எப்ப வந்த?
அதெல்லாம் இருக்கட்டும், மாமா எங்க?
அவன் எங்க வீடு தங்குறான்? அவனுக்கு ஊர் வேலையே பெருசா இருக்குது.
ஆமா, முன்ன விட ஒரு சுத்து பெருத்துட்டு போல இருக்கு.
உன் கண்ணு பட்டையே தான் நான் துரும்பா இழைச்சிட்டேன்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
யார தேடுறீங்க?
உங்க ஊர் தரவுக்காரர் தான் தேடிட்டு இருக்கேன்.
யாரு பிச்சாண்டியவா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கதானே இருந்தான். ஆமா, அங்க இருக்கான்.
பெரியவரே, பெரியவரே.
தம்பி நீங்களா? டேய் கோவிந்தா, நிறுத்துறா நிறுத்துறா. வாங்க தம்பி. தம்பிய பார்த்து ரொம்ப நாளாச்சு. டேய் தம்பிக்கு ஒரு சேமியா ஐஸ் குடுறா.
ஐயோ வேண்டாங்க.
அட நீங்க ஒண்ணு சாப்பிட்டு பாருங்களேன். நான் எப்ப சந்தைக்கு வந்தாலும் ஒண்ணு சாப்பிட்டு போறதுதான். நீங்க வாயில வச்சு உறிஞ்சி பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். சாப்பிடுங்க. தம்பி சந்தைக்கு வந்துச்சா?
இல்லைங்க, உங்களை பார்க்க தான் வந்தேன். ஒரு நல்ல கறவை மாடா வேணுமே.
அதுக்கு இன்னும் இப்ப பேசி முடிச்சா போச்சு. ஆனா இங்க வானா, இவனுங்க நிறைய வேலை சொல்லுவானுங்க. நம்ம ஊர் கோனார்கிட்ட இருக்குது, போய் பேசி முடிச்சுடா வாங்க.
இன்னைக்கு யூனியன் ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்கு. நாளைக்கு சாயந்தரம் பார்க்கலாமா?
நாளைக்கே முடிச்சிடுவான்.
அப்ப நான் வரேங்க.
ஐஸ் கரைஞ்சிட்டா டேஸ்ட் போடும், தப்பிக்கிட்டே போங்க. டேய் கோவிந்தா, 50 பைசா கொடுத்ததுக்கு இன்னும் 3 சுத்து பாக்கிக்குது, வேகமா சுத்துறா.
என்னண்ணே? சரிண்ணே.
என்னையா புடிச்சு கொடுக்குற? நான் திரும்பி வந்து யாருன்றத காட்டுறேன்.
ஏய் போடா, ஏறியா ஏறா உட்கார.
ஐயோ அம்மா, டேய் தம்பி, அவனை ஜெயில போட்டு அடிச்சிட்டு போறாங்கடா.
இங்க திருந்தாதவன் ஜெயிலே போய் திருந்துட்டோம். போல
மாமா, ஐயோ ஐயோ, என் பேரனை போலீஸ்ல புடிச்சிட்டு போறாங்களே. இந்த அநியாய அக்கிரமம் எந்த ஊர்ல நடக்கும்? ஏண்டா இதுக்கான பிரச்சனை தானே?
பேசாத, உள்ள போ.
ஐயோ என் பேரன்
போ உள்ள போ.
டேய் ஏய், எவனையும் பையனை போலீஸ்ல புடிச்சு கொடுத்தது? டேய், நீ பிரசிடண்டா இருந்தா உன் வீட்டு வர வச்சுக்கடா, என்கிட்ட நடக்காத. டேய்,
அக்கா அங்க என்ன சத்தம்?
ஒண்ணு இல்லைங்க மாப்பிள்ள, சும்மா குடும்ப தகராறுங்க. போங்கடா, வாங்கடி, உள்ள போய் பேசிக்கலாம்.
இந்த பாவை ஒழுங்கா இருந்தா அந்த குடும்பம் இப்படி போகுமா?
அம்மா போ உள்ள போ.
அண்ணே, உங்க மாப்பிள்ளை விட்டு வயலு மப்பு மந்தாரம்மா கொத்தும் கொலையுமா பாக்குறதுக்கு சும்மா கண்ணுக்கு குளு குளுன்னு குளிர்ச்சியா இருக்குண்ணே.
டேய், நீயே கோமணம் கட்டாத பையன், உனக்கு எதுக்கு குளிர்ச்சி எல்லாம்? மூடிட்டு வாடா. டேய்
ஐயா வணக்கம் ஐயா.
டேய், நான் யாரா?
பிரசிடண்ட் ஐயாவோட மாமாங்க.
தெரியுதுல்ல? என்ன திமிர் இருந்தா ஏன் முன்னால தலையில துண்டை கட்டிட்டு நிப்ப, அவன் திருப்புல கட்டுறான். போடா. டேய்
வணக்கங்கய்யா.
டேய், நான் யாரா?
பிரசிடண்ட் ஐயா மாமாங்க.
தெரியுதுல்ல? என்ன தெனாவட்டு உனக்கு இருந்தா என் முன்னாடி துண்டை இடுப்புல கட்டிட்டு நிப்ப, அவன் தலையில கட்டுறான்.
சரிங்க
போ.
சரிங்க.
அண்ணே, உங்க தகுதிக்கு நீங்க இவங்களை கை நீட்டி அடிக்க கூடாது. இவங்க நான் பாத்துக்கிறேன். டேய் வாடாங்க.
கும்பிடுறேங்க ஐயா.
யார் அவரே?
பிரசிடண்ட் ஐயா மாமாங்க.
தெரியுதுல?
ஆமாங்க.
என்ன திமிர் இருந்தா இவருக்கு முன்னாடி கோமணத்தை கட்டிட்டு வருவேன். அவரா அவரா சும்மா இருங்கண்ணே. நீங்க ஒரு பெரிய மனுஷன், மரியாதை இல்லாம நிக்கிறான். அவரா அவரா ஏய் அவரா அவரா அண்ணா. போடா
இதானே எனக்கு மரியாதை வாங்கி கொடுக்க லட்சணமா? இருந்த மரியாதையை கருத்தியாடா.
போடா. ஐயோ
வாங்கண்ணே.
ஏங்க, நீங்க செஞ்ச மரியாதை சரிதானா? கரும்புக்கு எங்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு அது இன்னொரு பார்ட்டிக்கு வித்தா என்னங்க அர்த்தம்?
என்ன சொல்றீங்க? நான் உங்ககிட்ட அட்வான்ஸ் வாங்கினா?
ஆமாங்க, நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி தானே உங்க மாமா எங்கிட்ட வந்து 10,000 ரூபாய் பணம் வாங்கிட்டு வந்தாரு. இந்தாங்க, நீங்க கொடுத்து அனுப்பிச்ச அந்த கடிதாசு.
அண்ணா, நீங்களும் தப்பா நினைக்காதீங்க. எங்க மாமா தான் ஏதோ குளறுபடி பண்ணிருக்காரு. நான் அவரை விசாரிச்சுட்டு உங்க பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன். நீங்க போங்க.
சரிங்க தம்பி, இந்த மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் உஷாரா இருக்கணும், இல்லைன்னா உங்க பேரையே கெடுத்துருவாங்க.
ஐயா சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இந்த மாதிரி தாங்க உங்க மாமா ஊர்ல உங்க பேரை சொல்லி ஏகப்பட்ட பேர்ட்ட பணம் வாங்கியிருக்காருங்க. ஐயா அது மட்டும் இல்லைங்கய்யா, போன மாசம் காணாம போன அஞ்சாசு மோட்டரை கூட உங்க மாமா தாங்க பெயிண்ட மாத்தி பக்கத்தூர்ல வித்துருக்காரு.
ஆமாங்க. ஏன்டா இதெல்லாம் என்கிட்ட முன்னாடியே சொல்லல?
என்ன இருந்தாலும் அவர் உங்க மாமா. நாங்க ஏதாவது சொல்லி உங்க குடும்பத்துல மனக்கசப்பு வந்துடக்கூடாதுங்களே.
இப்ப அந்த ஆள் எங்க இருக்கான்?
கொஞ்சம் முன்னாடி தாங்க கழுத்து மரத்துல கால் மேல கால் போட்டு இளநீ குடிச்சுக்கிட்டு இருந்தாரு.
எளனியா?
தண்ணீர் சுடுவதென்ன, சரஞ்சரமாய் பாய்வதென்ன, பெண்மேனி தழுவதற்கோர் பேரின்பம் பெறுவதென்ன? என்ன கேட்டாயே குடிக்கிறியா? வா, ரெண்டு பேரும் சேர்ந்து நீச்சல் அடிப்போம்.
ஐயோ விடுங்க, ஊர்க்காரங்க பார்த்தா வம்பா போயிடும்.
பொல்லாத ஊர்க்காரங்க.
எசமா நான் போயிட்டு வரேங்க.
சரிங்க தாயே, நாளைக்கு மறக்காம தோப்பு பக்கமா வந்துரு. இந்த பாரு, உனக்காகவே டாலர் போட்ட செயின் வாங்கி வச்சிருக்கேன். வரும்போது இந்த புள்ளைய வீட்டுல விட்டு வந்துரு. அப்பதான் நம்ம பேசிக்கொள்ள வசதியா இருக்க.
சரிங்க, நான் வரேன்.
தண்ணீர் சுடுவதென்ன?
என்ன காத்தாயி சௌக்கியமா? யார் நம்ம குழந்தையா?
அங்க என்ன பண்ற?
பாவண்ண காத்தாயி, அவ புருஷன் விட்டுட்டு போயிட்டான். அந்த குழந்தை என்ன ஒரு ஏக்கத்தோட பாத்துச்சு.
ஓஹோ, நீங்க அது ஒரு பாசத்தோட பாக்குறீங்களா? டேய், பூனை எதுக்கு பதுங்குது, நரி எதுக்கு ஊளையிடுது, கோழி எதுக்கு கூரை மேல ஏறி கோக்கற கோங்குது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா.
அண்ணா, உங்க மாப்பிள்ளை வராரு. உங்களோட சேர்ந்துருந்தா என்ன உதப்பாரு. நான் ஓடிடுறேன்.
ஐயோ,
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
காலையில இருந்து சாப்பிடாம கொள்ளாம நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கணுங்க மாப்பிள.
எது நம்ம வாய்க்கா தண்ணி அடுத்த வயலுக்கு குறைச்சு விடுறதா தண்ணி பாய்ச்சி லட்சணமா?
எது இது நம்ம வயல் இல்ல?
அடச்ச வாய மூடு. உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஆமா, இந்த மாதிரி ஒரு பொய் லெட்டர் எழுதி என்ன மாதிரியே கையெழுத்து போட்டு மில்லுக்காரர்கிட்ட 10,000 ரூபாய் பணம் வாங்கியது யாரு?
என்ன பொய் லெட்டரா? கொஞ்சம் கொடுங்க பாக்கலாம். ஆமா, என்ன அக்கிரமம் மாப்பிள, இது சும்மா விடக்கூடாது. இதுல ஏதோ கோல்மால் நடந்திருக்கு. டேய், யாரா அவன்? என் மாப்பிளை விட்டு உப்ப தின்னுட்டு என் மாப்பிளைக்கே துரோகம் பண்ணுவேன் வாங்கினாங்க. எவன்டா பணத்தை வாங்கினவன்? எவன்டா பணம் வாங்கினவன்? டேய், எவன் பணத்தை?
ஏய், இந்த சமாளிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். மரியாதை உண்மையை சொல்லிடு, இல்ல போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
எதுக்கு மாப்பிள போலீஸ்? நான் தான் செலவுக்கு பணம் இல்லைன்னு வாங்கிட்டுனுங்க.
ஏன் இப்படி அப்பனும் பிள்ளையுமா சேர்ந்துட்டு மானத்தை வாங்குறீங்க? உங்களுக்கு தான் மாசம் மாசம் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து தொலைக்கிறேன்ல, அப்புறம் ஏன் இப்படி நன்றி கெட்டதனமா நடந்துக்கிறீங்க? உன்னை இந்த வயல் காட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிக்கல, ஏன் இங்க வர? உனக்கு சூடு சொன்னே கிடையாதா? சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிற.
மாப்பிள
இதோ பார், இன்னொரு தடவை உன் மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தது மாமான் கூடி பார்க்க மாட்டேன், மரியாதை கட்டும்.
மாப்பிள வார்த்தை அளந்து பேசுங்க. நான் உங்களுக்கு மாமா மட்டும் இல்ல, வருங்கால மாமனார். என்ன போய் இந்த சில்லற பசங்களுக்கு முன்னால அவமானப்படுத்தி பேசுனீங்கல்ல, இருக்கட்டும். என் பொண்ணு உங்க வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கட்டும், அப்புறம் இந்த தாண்டவராயன் யாருங்கிறத காட்டுறேன். ஒத்துக்கிடு. ஐயா, இப்பவே இவ்வளவு அக்கிரமம் பண்றாரு, நாளைக்கு அவர் பொண்ணை நீங்க கல்யாணம் பண்ணீங்க அவ்வளவுதான், ஊருக்குள்ள நீங்க தலை நிமிந்தே நடக்க முடியாதியா. ஆமாங்கய்யா.
இங்கதானே வச்சிருந்தேன், எங்க போயிருக்கோம்?
என்னடா தேடுற?
ஒண்ணு இல்லண்ணே, என் புது ட்ரெஸ் இங்க வச்சிருந்தேன், அதை காணோம்.
அப்படி ஒண்ணு இங்க நான் பாக்கலையாப்பா. ஒரு சின்ன துணி கிடந்தது, அதுல நான் கூட மூஞ்சியை தொடச்சு போட்டேன். அது இதான் பாரு.
இந்த கோமணம் தானே.
சி, ட்ரெஸ் ஒண்ணு நான் கூட ஏதோ சூட்டு கோட்டுன்னு நினைச்சேன். தெரியாதனமா நான் இதுல மூஞ்சி வேற தொடச்சிட்டேன். ச்சே, யாரா அது வண்டியில வர்றது?
பொண்ணு மாப்பிள்ளையா இருக்கான்.
பாத்துங்கம்மா, மெது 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 மெது
பரவாயில்ல மாப்பிள, நானே இறங்கிக்கிறேன்.
வாங்க.
யார் அது முக்கா மூஞ்சியோட ஒருத்தன் இறங்குறானே?
அவன் தானே பொண்ணோட அப்பன் தரவக்காரன்.
ஓ, இவன் தான் அந்த புரோக்கர் பயலா?
தம்பி
லக்ஷ்மி, இவங்க தான் எங்க அக்கா.
வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம்.
ஹை நில்று. ஆடு பகை குட்டி உறவா? அவன் நம்ம பொண்ணை விட்டுட்டு எவனோ ஒரு புரோக்கர் பைய பொண்ணை பிடிச்சி எடுத்துட்டு வந்திருக்கா. அவனுக்கு போய் நீங்க வெட்டி திலகம் விட்டுட்டு வர்றீங்களோ?
கூட பிறந்தவனுக்கு சீரசனத்தை செய்யறதுக்கு தான் இங்க வக்கு இல்ல, இது கூட செய்யக்கூடாது.
என்னடா ஜேம்ஸ் பாண்ட் வேலையெல்லாம் காட்டுற?
தீபாவளி துப்பாக்கினே மிலிட்டரிக்காரர் கொடுத்தாரு, அவர் தானே இந்த சட்டையும் கொடுத்தாரு.
பரவாயில்லடா, உனக்கெல்லாம் தீபாவளி வந்துருச்சு, எனக்கு வரலையே. நான் நினைச்சபடி என் பொண்ணு கல்யாணம் மட்டும் நடந்திருந்தா இந்த தீபாவளிக்கு வெடி வச்சு ஊரையே கொளுத்திருப்பேன். நடக்காம போச்சே, எல்லாத்தையும் நான் கெடுத்துட்டானே.
அண்ணே, யாராருக்கு என்னன்னு ஆண்டவன் பிறக்கும் போதே எழுதிட்டானே, அதன்படிதான் நடக்கும். இன்னும் உங்களுக்கு விளக்கமா சொல்லணும்னா தேர தெரியுமா? தேர.
அடிங்க எச்சு பொறுக்கி நாயே, நான் சொன்னதை எனக்கே திருப்பி சொல்றியா?
அண்ணே
தெருவில் படு, திண்ணையில படுக்காத, போடா போறம் போக்கு.
மாப்பிள மாப்பிள.
மாமியார, இன்னும் நீ உசுரோட தான் இருக்கிறியா? ரொம்ப நாளா காணுமே, நீ என்னமோ ஏதோ ஆகி போச்சோன்னு.
அட நீங்க சும்மா இருங்க மாப்பிள, நான் இப்ப என் பேத்திய பாக்கணும். எம்மாடி கண்ணே, அடி பாக்கியம், நான் கும்பிடுற தெய்வம் என்ன கைவிடலடி. என் பேத்தி வாழ்க்கையை கெடுக்க நினைச்சானே அந்த தரகுக்கார பாவி, அவனுக்கு தெய்வம் எவ்வளவு பெரிய தண்டனையை கொடுத்துருக்கு தெரியுமா? என் வயிற்றுச்சல் வீண் போகுமா? இந்த பாரு, முத தடவை தான் நம்ம ஏமாந்துட்டோம். இந்த வாட்டி உஷாராயிரம் தெரிஞ்சுதா? எப்படியாவது உன் தம்பி மனச மாத்தி என் பேத்தி கல்யாணத்தை முடிச்சிடணும்.
ஏமா, ஏற்கனவே அவன் பொண்டாட்டி செத்து கவலையில இருந்துட்டு இருக்கான். இதுல நாம வேற போய் தொந்தரவு பண்ணணுமா?
மாமியார, இவனுக்கு பேச்ச கேட்டோம் நம்ம ரெண்டு பேரும் நடுத்தருவில் தான் நிக்கணும். நல்ல சோறு தின்னு 6 மாதம் ஆகுது மாமியார. இவனுக்கு எதை காமிச்சாருங்க, பட்டி போட்டா சாகடிச்சிருவாங்க போட்டிருக்கு மாமியார். மாமியார, என்ன மண்ணவாரி விட்டு போன மத மதன்னு வந்து நிக்கிற? ஏன் மாமியார, ஹோட்டல் சாப்பாடா? உனக்கு என்ன, நீ பொம்பளை, சீனாக்காரன் கூட கூப்பிட்டு ஓசியில சோறு போடுவான். நான் ஆம்பளை, என்னை எவன் சீன்றேங்கிறான். ஏன் மாமியார, காப்பு என்ன புதுசா?
அடச்சா விவஸ்தை கட்டவனே, அந்த தரகுக்காரனை எப்படி விரட்டுறதுன்னு சொல்லி நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நேரம் தெரியாம விளையாடிக்கிட்டு இருக்கியே.
மாமியார, அந்த கோணவாய பிரச்சனையை இனிமே என்கிட்ட விடு, அவனை நான் பாத்துக்கிறேன். இனிமே அவனுக்கு நாயடி நரம்படி தான்.
கன்சாமி, கரண்ட் வந்ததும் பரம்படிச்சு வச்சிருக்கிற அந்த 4 துண்டுக்கும் தண்ணி பாய்ச்சிடுங்க.
என்னங்க? ஆ ஆ
அப்படியே நாளைக்கு நடவுக்கு 20 பொம்பளை ஆளுக்கு சொல்லிடுங்க.
ஆ ஆ.
நியாயம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, மட மடன்னு வேலையை பாருங்க.
என்ன பொண்ணு செத்து போயிட்டாலே உறவு விட்டு போச்சுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் எதுக்கு இந்த கிழமை இங்கேயே சுத்திக்கிட்டு நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்குதே?
மாமியார, முதல்ல நீங்க ஆரம்பிங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன். மாமியார, புரோக்கர் வந்துட்டான் வந்துட்டான்.
இது என்ன சத்திரமா சாவடியா வந்தவனுக்கெல்லாம் வடிச்சு கொட்டதுக்கு? மாப்பிள, இந்த குடிய கெடுத்தவன் ஏன் இங்கேயே ஒட்டிக்கிட்டு இருக்கான்?
மாமியார, பொண்ணை கொடுத்து சொத்தை சொல்லிட்டு போலான்னு பார்த்தான், அது நடக்கல. மாப்பிளைக்கு எப்படியாவது விஷத்தை வச்சு கொன்னுட்டு மொத்த சொத்தையும் தட்டிட்டு போலான்னு பாக்குறான். இதுதான் அவன் ஐடியா. மாமியார, புரோக்கர் பயலுக்கு ரோசம் பொத்துக்கிட்டு வந்துருச்சு.
எப்படியோ சனியன் தொலைஞ்சானா சரிதான்.
சோத்த நீ தின்ற.
வணக்கம்.
வணக்கம்.
கல்யாணத்துக்கு தானே? போங்க போங்க. அம்மா, இது மொய்யறதுக்கு தானே?
ஆமாங்க.
போங்க, முன்னாடி போங்க. இது மொய்க்கு தானே?
ஆமாங்க.
முன்னாடி போய் உட்காருங்க. போங்க.
வணக்கம்.
எங்கடா வந்த? கல்யாணத்துக்கு. கல்யாணத்துக்கு சோறு திங்க வா. போடா. டேய் வாடா. இனிமே கல்யாணத்துக்கு வர்றவன் கையில ஏதாவது கொண்டு வந்தா உள்ள விடு. வெறும் கையோட வந்தா செருப்ப கட்டி பிய்ய அளவுக்கு அடி. போ. டேய்
வாங்கடா.
டேய், எங்கடா வந்தீங்க?
ஐயா தான் கல்யாணத்துக்கு வர சொன்னாருங்க.
ஆமாங்க. 18 பட்டி மிராசாரு, இவங்க வரலன்னா கல்யாணமே நின்னு போயிடும். அப்படி போங்கடா, போய் ஒரு ஓரமா நில்லுங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா போட சொல்றேன், அப்படியே திருட்டு ஓடி போயிடணும்.
வணக்கங்க.
வாங்க சேர்மன் வாங்க. என்ன நீங்க எல்லாம் லேட்டா வந்தா எப்படியா?
கொஞ்சம் வேலை இருந்தது. ஆமா, உங்களுக்கு ஒரு பையன் இருந்தானே, இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான்?
அவன் மெட்ராஸ்ல சென்ட்ரல் காலேஜ்ல படிச்சிட்டு இருக்கிறான்.
ஓ,
வேலூர் ஜி
அது வேற காலேஜ், இது வேற காலேஜா? எப்பவுமே வேற ஊர் இருந்தாலும் சென்ட்ரலுக்கு மாத்துவாங்க. அது மேல் படிப்புங்க.
ஆமா ஆமா, படிக்கட்டும், இருக்கட்டும்.
நீங்க வாங்க. பாப்பா யாருங்க? நம்ம பாப்பாவா?
நம்ம பாப்பா
ஐயோ நல்ல பாப்பா. பையன் படிப்பு முடிச்சிட்டு வந்த உடனே பையனுக்கே முடிச்சிருவான்.
முடிஞ்சிருவோம் முடிஞ்சிருவோம்.
சம்சாரம் யாருங்க? நம்ம சம்சாரமா?
ஏன் பொண்டாட்டி?
தங்கச்சி தங்கச்சிமா போயிட்டு வாமா. அது என்னது வேலூர்னு காட்டி கொடுக்குற? காட்டி கொடுக்குற நீ?
உள்ள சொன்னேன்.
வாங்க வாங்க, நேரம் கழிச்சு வரீங்களான்னு மாப்பிள்ள கோச்சிட்டாலும் கோச்சுக்குவாரு.
டேய், எங்கடா வந்த?
என்ன தாண்டவராயா, நம்ம மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு தான் வந்தேன்.
என்னது நம்ம மாப்பிளையா? அதெல்லாம் பழைய கதை. இப்ப அவரு ஏன் மாப்பிள. நடக்க போறது என் பொண்ணு கல்யாணம். உன்னை யாரும் இங்க அழைக்கல, போடா.
மாப்பிள்ளை தான்பா பத்திரிகை கொடுத்து வர சொன்னாரு.
அவர் வர சொன்னா அதுக்காக ஒரு ஊரைய கூட்டி வந்துடுறதா? மரியாதையா போயிடு.
தாண்டவராயா, தாலி கட்டுறத கண்ணால பாத்துட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுறம்பா.
நீ ஆசீர்வாதம் பண்ணலன்னா என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறாதா? போடா.
தாண்டவராயா, தாலி கட்டுறதை மட்டும் பார்த்துட்டு போயிடுறம்பா, தயவு செஞ்சு.
டேய் போடாண்ணா. போடா, தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன்.
அவரை வர வேணாம்னு சொல்றது நீ யாரியா? அவரை எப்படி நீ கையிட்டு அடிக்கலாம்?
அவசரப்படாதீங்க, என்ன இருந்தாலும் ஒரு மாமனார்.
இந்த ஆளா எனக்கு மாமனாரு. எனக்கு மாமனார் ஒருத்தர் இருந்தா அது இவர்தான். வாங்க மாமா, வாங்க வாங்க
வாங்க வாங்க.
இனிமே இந்த கல்யாண வீட்டுக்குள்ள உன்னை எங்கேயாவது பார்த்த தொலைச்சிருவேன்.
அவர்தான் போன்னு சொல்லிட்டார்ல, இப்படி வந்து உட்காருங்க.
மிச்சம் மீதி இருந்தா போடுவாங்க.
யோ, முகூர்த்தத்துக்கு நேமாச்சி, வாயா. போங்க, சாப்பாடு செஞ்சிட போகுது.
டேய், எதுக்காக உங்க எல்லாத்தையும் வர வச்சிருக்கேன் தெரியுமா? எப்ப என் பொண்ணு கழுத்துல தாலி ஏறிடுச்சோ அப்ப இருந்தே இந்த வயக்காடு வரப்பு மொத்தத்துக்கு நான் தான் இன்சார்ஜ். இனிமே நான் வச்சதுதான் சட்டம். நான் உட்காருங்கன்னா நீங்க எந்திரிக்கணும், நான் எந்திரிங்கன்னா நீங்க உட்காருங்க. என்ன? அப்படியே எல்லாரும் ஒரு மணி நேரம் வெயில் இல்லைங்கடா. நீ ஊத்துறா. டேய், உங்களை நிக்கத்தானே சொன்ன, யாரா உட்கார சொன்னது?
உட்காருன்னா எந்திரி, எந்திரின்னா உட்காருன்னு நீங்க தானே சொன்னீங்க.
நான் தான் சொன்னேன். பின்ன ரஷ்யாக்காரன் அவன் சொல்லுவான் எனக்கு.